நல்லா டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 கிலோ போல் வெண்டைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது லோ ஃப்ளேமில் வதங்கிட்டு இருக்கட்டும். குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு 15லேருந்து 20 பல்ல அளவுக்கு பூண்டு இதெல்லாமே சேர்த்துனதுக்கப்புறமா 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை 1-2 கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். வெண்டைக்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா குட்டி குட்டியாக 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய் தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி நம்ம இது கூட சேர்த்துட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காயை சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்தோம்னா சூப்பரான vendakkai kulambu ரெடி. உங்களுக்கு பிடிச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க.